தஞ்சை மாவட்டம் திருவோணம் அருகே அறுவடைக்கு தயாராக இருந்த 1000 ஏக்கரிலான நெல் மணிகள் மழை நீரில் மூழ்கியுள்ளது. இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சையத் மௌலானா வழங்கிட நாம் கேட்போம். வணக்கம் சையத் மௌலானா, தொடர்ந்து இந்த விவகாரம் தொடர்பா விவசாயிகள் தரப்புல என்ன கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு, என்ன நிலவரம்?
தஞ்சை மாவட்டம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தொடர்ந்து 3 நாட்களாக சூறைக்காற்றுடன் கோடை மழை பெய்து வருகிறது. இதனை அடுத்து இந்த கனமழை காரணமாக தஞ்சை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளான குலமங்கலம், நெய்வாசல், வாண்டையார்இருப்பு, பொய்யண்டார்கோட்டை மற்றும் திருவோணம், உஞ்சிய விடுதி, தணிக்கை விடுதி, காடுவெட்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் கோடை சாகுபடி செய்யப்பட்டிருந்த அறுவடைக்கு தயாராக இருந்த நெல்மணிகள் கதிர்கள் அனைத்துமே வயலில் சாய்ந்து மழை நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. மேலும் அறுவடை நேரத்தில் கோடை மழையால் பாதிப்படைந்துள்ளது என விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். எனவே தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் போர்க்கால அடிப்படையில் சம்பந்தப்பட்ட இடங்களை நேரடியாக ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என டெல்டா விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கிறாங்க.